Praise the Lord. பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. நம் மத்தியில பிரதர் ஜான் இருக்கிறாங்க. அன்பு சகோதரர், அஹ், நிறைய கானா பாடல்கள் எல்லாம் பாடுகிற பிரதர். நான் அவர் பாடுகிறத நான் கேட்டிருக்கிறேன், ரொம்ப நல்லா இருக்கும். நீங்க கேட்டிருக்கிறீங்களான்னு எனக்கு தெரியல. அஹ், இந்த நாளிலும் ஒரு ஒரு பாடல், அஹ், நான் நேசித்த தன்னுடைய தாய் மரித்து போன போது அஹ், கர்த்தர் மகனுக்கு கொடுத்த ஒரு பாடலை அஹ், நம்ம மத்தியில பாட இருக்கிறாங்க. அதை கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவோம். அது நமக்கு பிரயோஜனமா இருக்கும்னு விசுவாசிக்கிறேன். தேவன் தாமே ஒரு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
என் தாய் என்னை கைவிட்டாலும் எந்தன் இயேசு என்னை மறவா. என் தாய் என்னை கைவிட்டாலும் எந்தன் இயேசு என்னை மறவார். என்னை என்னை மறந்தாலும் எந்தன் இயேசு என்னை மறவார். என் தாய் என்னை கைவிட்டாலும் எந்த இயேசு என்னை மறவார். மண்ணான என்னையை பொன்னாக மாற்றிய மன்னவன் நீ அல்லவா. மண்ணான என்னையை பொன்னாக மாற்றிய மன்னவன் நீ அல்லவா. விண்ணிலும் வேந்தனாய் என்றும் ஜொலித்திட என் ராஜன் நீ அல்லவா. விண்ணிலும் வேந்தனாய் என்றும் ஜொலித்திட என் ராஜன் நீ அல்லவா. என் பாவம் என் முன்னே தொடர்ந்திடுமே, என் இயேசு முயன்றால் மறைந்திடுமே. என் பாவம் என் முன்னே தொடர்ந்திடுமே, என் இயேசு முயன்றால் மறைந்திடுமே. என் தாய் என்னை கைவிட்டாலும் எந்த இயேசு என்னை மறவாம். மண்ணான என்னையை பொன்னாக மாற்றிய மன்னவன் நீ அல்லவா. மண்ணான என்னையை பொன்னாக மாற்றிய மன்னவன் நீ அல்லவா. விண்ணிலும் வேந்தனாய் என்றும் ஜொலித்திட என் ராஜன் நீ அல்லவா. ஆ, விண்ணிலும் வேந்தனாய் என்றும் ஜொலித்திட என் ராஜன் நீ அல்லவா. என் பாவம் என் முன்னே சொல்- சொல்லுமே, என் இயேசு முயன்றால் மறைந்திடுமே. என் பாவம் என் முன்னே தொடர்ந்திடுமே, என் இயேசு முயன்றால் மறைந்திடுமே.
பொல்லாத உள்ளங்கள் புரியாத எண்ணங்கள் புகலிடம் தேரும். பொல்லாத உள்ளங்கள் புரியாத எண்ணங்கள் புகலிடம் தேடும். இல்லாத பழியை என் மேல் சுமத்திட இதயங்கள் நாடும். இல்லாத பழியை என் மேல் சுமத்திட இதயங்கள் நாடும். என் பாவம் என் முன்னே தொடர்ந்தேதுமே, என் இயேசு முயன்றால் மறைந்திடுமே. என் பாவம் என் முன்னே தொடர்ந்திடுமே, என் இயேசு முயன்றால் மறைந்திடுமே. என் தாய் என்னை கைவிட்டாலும் இந்த இயேசு என்னை மறவார். என் தாய் என்னை கைவிட்டாலும் எந்த இயேசு என்னை மறவார்.
Hallelujah. Praise the Lord.
Hallelujah.
Hallelujah. Praise God. Hallelujah. கர்த்தர் நிச்சயமா அந்த பாடலை ஆசீர்வதிப்பார். எத்தனை பேர் இந்த பாட்டை கேட்டிருக்கிறீங்க இதுக்கு முன்னாடி? ஹalleluya. ஆமா, கர்த்தர் மகனுக்கு கொடுத்த நல்ல ஒரு பாடல். ஆஹ் தாயிலும் மேலான அன்பு உடையவர், தகப்பனை போல தோளில சுமக்கிற என் ஆண்டவர். வசனம் சொல்லுகிறது, ஸ்திரீயானவள் தன் கண் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லைன்னு சொல்லியிருக்கார். ஹalleluya. அப்படிப்பட்ட ஒரு ஆஹ், நல்ல ஒரு கருத்துடைய ஒரு பாடல். நான் கர்த்தர் இன்னும் அதிகமாக ஆசீர்வதிக்கணும். நான் அநேக பாடல்கள் கர்த்தருக்காக பாடணும். கர்த்தர் மகனை எடுத்து பயன்படுத்துவார். Praise God. Amen.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.